பெரும் மதிப்புக்குரிய பெரியவர்களே, தோழர்களே, உலக மகளிர் நாள் என்று ஒரு நாள் தோன்றியதே தவறு. காரணம், ஆணும் பெண்ணும் தோற்றத்தின் வளர்ச்சி ஒவ்வொரு மதத்திலே ஒன்று சொல்லப்பட்டிருந்தாலும் கிறிஸ்தவத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற ஆதாம் ஏவாள் ஒரே நேரத்திலே தான் படைக்கப்பட்டார்கள். அது கிறிஸ்தவ நம்பிக்கை. ஆனால் அப்படி ஆணும் பெண்ணும் ஒரே நேரத்தில் தோன்றிய பின்னால் பெண்ணுக்கு மட்டும் ஒரு நாள் என்று சொல்ல வேண்டிய கட்டம் ஏன் வந்தது? காரணம், அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு ஆண் உயர்ந்தவன் பெண் தாழ்ந்தவன் என்று உலகம் முழுவதும் ஆணாதிக்க சமுதாயமாக இருந்த காரணத்தால் இப்படி ஒரு நாள் தேவைப்பட்டது. அதிலும் இன்றைக்கு ஐயா அவருடைய இயக்கமாகிய தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் சார்பிலே பெரியார் திராவிடர் கழகத்துடைய மகளிர் அணி தோழியர்கள் இங்கே இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நான் அவர்களுக்கு இந்த நிகழ்வை கடந்த மூன்று ஆண்டுகளாக நடத்துகின்ற போதே நீங்கள் தான் முழுமையாக இதை நிறைவேற்ற வேண்டும், நடத்த வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தாலும் எங்களுடைய துணை இல்லாமல் இந்த நிகழ்வை நடத்த இன்னும் அவர்கள் முடியவில்லை. ஐயா அவர்கள் அதற்காகத்தான் சொன்னார், பெண்ணுடைய விடுதலை என்று ஒரு ஆண் வந்து நிச்சயமாக அந்த விடுதலையை கிடைக்கப் போவதில்லை. எலிகளுக்கு பூனை இடத்திலிருந்து ஒருபோதும் விடுதலை கிடைக்காது, மானுக்கு புலிகளிடத்திலிருந்து விடுதலை கிடைக்காது. அதுபோலத்தான் ஆண்களிடத்திலிருந்து பெண்களுக்கு ஒருபோதும் விடுதலை என்பது கிடைக்காது, எதிர்பார்க்க கூடாது என்று ஐயா அவர்கள் தெளிவாக சொன்னார். இப்படி சொன்னவர் பெரியார், ஆனால் அவர் ஆண்டவர். ஆனால் அதுல என்ன வித்தியாசம் என்று சொன்னால், அந்த பெரியார் ஒவ்வொரு நிலையிலும் மாறுபட்டவர். அவர் வாழ பெரும் கோடீஸ்வரனாக பிறந்து அவர் ஒரு மிக மிக ஒரு சாதாரண நிலையில வாழ்ந்து சாதாரண மக்களுக்காக போராடியவர். பிறவியில ஆதிக்க சாதி என்று சொல்லக்கூடிய சாதியில பிறந்தவர். ஆனால் ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, தலித்து பிற்படுத்தப்பட்ட தலித் மக்களுக்காக இறுதி வரை போராடினார். பிறவியிலே அவர் ஆணாக பிறந்தார். ஆனால் பாடுபட்டது முழுவதும் உலகத்திலேயே எந்த தத்துவ ஞானியும் கருத்தாளரும் புரட்சியாளரும் சொல்லாத அளவுக்கு பெண் விடுதலைக்காக கருத்துக்களை சொல்லிவிட்டு போனவர். கடைசியாக சாகின்ற காலகட்டத்தில் அவர் வலியுறுத்தி வலியுறுத்தி சொன்னது, திருமணத்தையே கிரிமினல் குற்றமாக்க வேண்டும், திருமணமே கிரிமினல் குற்றமாக்க வேண்டும், பெண்கள் தன்னுடைய கருப்பையை அகற்றிவிட வேண்டும். அது ஒன்றை வச்சுக்கிதான் ஆம்பளை எல்லாம் அடிமைப்படுத்துறாங்க. குழந்தைகளை உருவாக்கி கொடுத்துட்டா அந்த குழந்தைகளை வைத்து நீங்கள் வளர்க்க வேண்டிய குழந்தைகளை சீராட்டி கடைசி வரை காப்பாற்றுறதை வீட்டிலே அடங்கி கிடக்க வேண்டும் என்பதற்காக குழந்தை பெறுகின்ற ஒரு எந்திரமாக ஆக்கி வைத்திருக்கின்றார்கள். ஐயா திரும்ப சொல்றாரு, சரி அப்படி இந்த மனித சமூகம் வளர வேண்டாமா? அதை பத்தி பெண்கள் ஏன் கவலைப்படுறீங்க? அது வளரணும்னு ஆசைப்பட்டா எந்த ஆம்பளைக்கு வாரிசு வேணும் வளரணும்னு நினைக்கிறானோ அவங்க ஏதாவது ஏற்பாடு பண்ணிக்கிட்டோம், விஞ்ஞானத்தை கண்டுபிடிக்கிட்டோம். ஓ, நீ ஏன் கஷ்டப்படணும், நீ ஏன் அடிமையா இருக்கணும்? அது மனிதரும் அதைத்தானே சொல்லுச்சு. மனிதன் ஆ பிறக்கும் போது ஒரு பெண் வாழுகின்ற போது முதலில தந்தைக்கு அடிமையா இருக்க வேண்டும், அப்புறம் பையனுக்கு அடிமையா இருக்கணும், கணவனுக்கு அடிமையா இருக்கணும், திருமணம் ஆன பின்னாடி கடிமை கணவனுக்கு அடிமையா இருக்கணும், அப்புறம் பையனுக்கு அடிமையா இருக்கணும். இப்படி காலம் முழுவதும் பெண் என்பவள் ஆணுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்று மனித தர்மம் சொல்லுது. எல்லா மதமும் அதைத்தான் சொல்லுது. இதெல்லாம் கேட்டீங்கன்னா கடவுள் பாதி பெண்ணுக்கே கொடுத்தாரா சமாதானம். என்ன யார சொல்றாங்க? அர்த்தநாரீஸ்வரர் சொல்றாரு, பாதி உடம்பு பெண்ணுக்கே, அதுலயும் ஆம்பளை கொடுக்கணுமா? இது என்னையா அது? சரிபாதி பெண்கள், அதை ஏன் கொடுக்குற? அதை கொடுத்துட்டாரா? சரி, கொடுத்தவர் என்ன பேர் வச்சாங்க? அர்த்தநாரீஸ்வரர். ஏன் அர்த்தநாரீஸ்வரி இருந்திருக்கலாம்ல, அதான் பாதியாச்சே. அர்த்தநாரீஸ்வரியா இருந்திருக்கலாம்ல. இன்னொரு மதத்துல உருவமே இல்லை கடவுளுக்கு, உருவமே இல்லைன்னு சொல்றவன் என்ன சொல்றான்? கடவுளுக்கு அல்லாஹ். உருவமே இல்லாத இடத்துல எப்படி அல்லாஹ் என்கிற வார்த்தை வந்துச்சு? அங்கேயே ஆணைத்தான் குறிக்கிறான். நீங்க எங்களுடைய தோழர் சுப்பையா என்கின்ற ஒரு படிப்பறிவு இல்லாத ஒரு தோழர் பெரியாருடைய கருத்தை மட்டும் கற்று தெரிந்து கேட்டு சுவர் முழுவதும் எழுதுவார். அவர் தான் இந்த கருத்தை சுவர் எழுதி வச்சார். அதை நாங்கள் புத்தகமா போட்டிருக்கோம், தோழர் சுப்பையா. அப்போ எல்லா மதமுமே ஆணாதிக்க சமுதாயமாக, ஆண் உயர்ந்தவனாக காட்டப்படுது. சரி, கடவுள் தான் அப்படின்னா இன்னைக்கு வர சினிமா எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் பேய் படம், பிசாசு படம், ஆவி படம், எல்லா ஆவியுமே பொம்பளாவியா வருது. செத்தா எல்லாருமே ஆவி ஆகலாம். ஆம்பளை ஆவி எல்லாம் எங்க போச்சு? அங்கேயும் டாஸ்மாக் போயிடுச்சோ, அங்கே ஊர் ஊர் சுத்த போயிடுச்சோ. ஆம்பளாவி சினிமாவில கூட பெண்ணைத்தான் ஆவியா காட்டுறான்.
அக்கா. இதை தந்தை பெரியார் ஒருவர் தான் இந்த சமூகத்திலே அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு பெண்ணுக்கு இருக்க வேண்டியது. ஆம்பளைக்கு எதுவுமே சொல்லப்படலை. அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு, இந்த மூணு கூட அர்த்தம் தெரியுது. அச்சம், நாணம், பயிர்ப்புன்னா என்னன்னு தெரியல, அதையும் வச்சுக்கிட்டு. ஆனா அவர் வழி வந்த புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தான் அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு அற்ற பெண்கள் இந்த நாட்டின் கண்கள். இந்த நாடு இல்லாத பெண்கள் தான் இந்த நாட்டுடைய கண்கள். பெண்ணுன்னா அச்சம், நாணம், குனிஞ்சிக்கிட்டே இருக்க, நிமிந்து கூட பார்க்க கூடாது. இன்னைக்கு நிமிந்து பா சும்மா நிமிந்து பார்த்து போனாவே ரோட்ல போக முடியல, ஆக்சிடென்ட். என்ன குனிஞ்சிக்கிட்டே போச்சுன்னு வச்சுக்கங்க, நிலைமை என்ன ஆகும்? ஆனால் பெண்ணுக்குத்தான் எல்லா வகையிலும், பெண் பழமொழிகளாக இருந்தாலும் இலக்கியங்களாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் பெரியார் சொல்றார், எந்த பெண்ணெல்லாம் ஒரு அடிமையாக, எந்த பெண்ணெல்லாம் முட்டாளாக இருந்ததோ அந்த பெண்ணெல்லாம் இந்த நாட்டுல பதிவிரதை ஆக்கிட்டான். திரௌபதிய, கண்ணகிய பதிவிரதை ஆக்கிட்டான். காரணம் பெண் அடிமைத்தனம். ஐயா அவர்கள் கண்ணகியை கண்ணகியை கூட கண்ணகியுடைய கதையில சொல்லப்படுகின்ற போது நாம் கண்ணகி வீரம், கண்ணகி கற்பு என்றெல்லாம் சொல்லுகின்ற போது பெரியார் மறுத்தார். அந்த பெண் மட்டும் கோவலன் இன்னொரு வீட்டுக்கு தேடி போறார். மனைவி விட்டுட்டு தேடி போகும்போது கண்ணகி மட்டும் அங்கேயே தடுத்து இருந்தா, அங்கேயே உரிமை போராட்டம் நடத்தி இருந்தா மதுரை எரிச்சிருக்காதுல்ல, தடுத்திருக்கலாம் இல்ல. அது ஐயா சொன்னாரு, கண்ணகி கோவலன் கண்ணகியை விட்டுட்டு இன்னொரு பெண்ணை தேடி போறாருங்கும் போது ஐயா சொன்னாரு, கண்ண கோவலன் போறான்னா நீ என்ன பண்ணிருக்கணும், அவன் மாதவியை தேடி போய் போய் போயிட்டான் அப்படிங்கும் போது நீ கண்ணகி என்ன பண்ணிருக்கணும், ஒரு மாதவனை தேடி போயிருந்தா பின்னாடி ஓடி வந்திருப்பாங்க. கண்ணகி கோவலன் மாதவியை தேடி போறா போது கோவலன் கண்ணகி மாதவனை தேடி தேடி போ போகணும்னு சொல்லல. அந்த மாதிரி ஒரு உரிமையோடு, அந்த மாதிரி சிந்தனையோடு பெண்கள் துணிவு பெற்றார்களானால் இந்த ஆண்கள் இப்படிப்பட்ட கொடுமைகளை உருவாக்க மாட்டார்கள் என்பதற்காக ஐயா அவர்கள் சொல்றார். ஐயா ரஷ்யா போயிட்டு வர்றாரு, அங்க பார்க்கிறார் அந்த நாட்டு சமுதாயத்தை பார்த்துட்டு வந்து இங்க என்ன சொல்றாரு, பெண்கள் மத்தியில சொல்றாரு, வீட்டுக்கு வீடு சமையல் கட்டு என்பது தேவையில்லாதது, அதெல்லாம் உங்களை போட்டு சிறை, சமையல் கட்டு என்பது பெண்ணுக்கு சிறை, அடைச்சு வச்சாங்க.
ரஷ்யாவில பொது சமய நாடு, ஒரு மனித சமூகம், மனித சக்தி, நாட்டில் நூத்தி இருபது கோடி பேர், அது அறுபது கோடி பெண்கள். அறுபது கோடி பெண்கள் என்று சொன்னால் அறுபது கோடி மனித சக்தி. அந்த மனித சக்தியை இந்த நாடு முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். முதலிலே கல்வி வேண்டாம், அறுப்போரும் பெண்களுக்கு கல்வி எதற்குன்னா அப்ப ஊதவ அடுப்பு இருந்துச்சு, அதனால வேண்டியது இல்லைன்னா இன்னைக்கு அதெல்லாம் மாறி மாறினாலும் நீங்க கல்பனா அவர்கள் சொன்னது போல இப்பவும் என்ன நிலை, படிச்சாலும் கூட அதிகம் படிக்க வேண்டாம். அது ஆண் தான் தீர்மானிக்கிறான், பெண் என்ன படிக்கணும், எவ்வளவு படிக்கணும், அதிகம் படிக்க வேண்டாம் என்கின்ற இது போன்ற சிந்தனைகளை இது மாற்றுவதற்கின்ற வகையில தான் பெரியார் அவர்கள் பெண்கள், இன்னும் சொல்ல போனால் ஐயா அவர்கள் சொன்னார்கள், உங்கள் வீட்டிலே நான்கு பேர் இருந்து ஒரு பெண் குழந்தையும் மூணு ஆண் குழந்தைகளா அது இருந்தால் முதலிலே பெண் குழந்தையை படிக்க வையுங்கள். ஏனென்று சொன்னால் அந்த பெண் குழந்தை படித்து அந்த தாய், இன்னைக்கு பார்க்கிறோம், நடைமுறையில பார்க்கிறோம், எல்லாரும் கான்வென்ட்ல ஆசைப்பட்டு கான்வென்ட்ல சேர்த்து விட்டோம். காஞ்சியம் பாடம் என்ன நடத்துறான், அங்க நடத்துறதை விட வீட்டு ஹோம்ஒர்க்கு தான் அதிகமா அனுப்புறான். வீட்டுல தான் தாய் பாடம் பூரா சொல்லித்தர வேண்டிய நிலையில் இருக்கு. அதோடு மட்டுமல்ல, அஞ்சு வயசு வரைக்கும் தாய் வயிற்றுல தான் அந்த குழந்தை வளருது. அந்த அஞ்சு வயசு வரைக்கும் குழந்தை வளர்க்கின்ற தாய் படிப்பறிவு உள்ள, பொதுவறிவு உள்ள தாயாக அந்த தாய் இருந்தால்தானே அந்த குழந்தைக்கு அறிவை தர முடியும், கல்வியை தர முடியும், பொது அறிவை தர முடியும், பண்பை தர முடியும். ஆகவே ஒரு குழந்தை தாய், ஒரு பெண் படித்தால் சமூகமே படிக்கும், குடும்பமே படிக்கும். ஆகவே முதலிலே பெண் குழந்தையை படிக்க வையுங்கள் என்று ஐயா அவர்கள் சொன்னார். எப்படி பெரியார், அதனால்தான் பெரியாருக்கு பெரியார் ஈவே ராமசாமியாக இருந்த அவரை பெரியார் ராமசாமியாக ஆக்கியதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றிலே முப்பத்தி ஆறாம் ஆண்டு பெண்கள் தான். பெண்கள் மாநாட்டிலே ஐயாவுக்கு கண்ட பேர் கூட்டினார். அந்த மாநாடுகளை கூட்டுகின்ற போது பெரியார் அவர்கள் அறிவிப்பு பலகைகளை வைத்தார்கள். யாரெல்லாம் பெண்களை மாநாட்டுக்கு அழைச்சார் தெரியுமா? இந்த நாட்டிலே யாரெல்லாம் தன் தான் ஒரு விதவையாக நினைக்கின்றார் நினைக்கின்ற பெண்கள், தான் விலை மாதர்களாக ஒதுக்கப்பட்டோம் என்று நினைக்கின்ற பெண்கள், அவர்களெல்லாம் அந்த மாநாட்டுக்கு வர வேண்டும் என்று விளம்பரப்படுத்தினார். அப்படி பெண்ணுரிமைக்காக பேசிய எழுதிய எழுத்துக்களும் பேச்சுக்களும் பெரியாரை விட வேறு யாரும் பேசிவிட முடியாது. இதெல்லாம் ஒரு ஆணாக இருந்தால் பேசியிருக்கார். ஆனாலும் அவர் ஆண்களால் உங்களுக்கு விடுதலை கிடைக்காது என்பதையும் தெளிவாக சொல்லி வைத்தார். அந்த கருத்தின் அடிப்படையில இன்றைக்கு எல்லாமே பழமொழியாக இருந்தாலும் உண்டி சுருங்குதல் பெண்டிற்கு அழகு, பொம்பளைக்கு மட்டும் உண்டி சுருங்குதல். ஏன்னா எல்லாருமே என்ன அழகி போட்டியா போக போறாங்க.
கேட்வாக்கா நடக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு மருத்துவம் என்ன சொல்கின்றது? யாராக இருந்தாலும் உடல் நலம் என்பது உயரத்துக்கேற்ற எடை. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். பெண்ணா இருந்தா உந்தி சுருங்குது, ஆம்பளை தொப்பை வயிறுமா ஆம்பளை இருக்கலாமா? ஆம்பளை எவ்வளவு வேணா கொட்டிக்கலாமா? இல்லை. ஆரோக்கியத்திற்கு எல்லாத்துக்கும் மருத்துவம் அளவு சொல்லுது. ஆனால் பெண்ணுக்கு மட்டும்தான் அஞ்சு பெற்றா அரசின் அரசன் ஆண்டி ஆவான், அஞ்சு பெண் குழந்தை பெற்றா அரசன் ஆண்டி ஆவான். இன்னைக்கு அஞ்சு ஆம்பளை பெற்றாலும் விற்கிற விலைவாசியில, பாமாயில் விற்கிற விலைவாசியில, அரிசி விற்கிற விலைவாசியில வீடு வாடகைக்கு எடுத்து யாரும் வாழ்ந்துவிட முடியாது. ஆகவே பெரும் மதிப்புக்குரிய தோழர்களே, இன்றைக்கு மதமாக இருந்தாலும் இலக்கியமாக, புராணங்களாக, சமூகமாக, எந்த துறையாக இருந்தாலும், சினிமா துறை எதுவாக இருந்தாலும் இன்றைக்கு முழுக்க ஆணாதிக்க சமுதாயமாக இருக்கக்கூடிய நிலையிலே பெண்களுக்கு ஒரு முழுமையான ஒரு விடுதலை என்கின்ற போது இங்கே பெண்கள் எல்லாவற்றிலும் ஒவ்வொரு நிலையிலும் ஆண்களை ஆண்களை போல என்று கூட நாம் ஒப்பிட்டு சொல்கின்ற அளவு கூட பேச முடியாது. சார், ஏன்னு சொன்னால் சரிக்கு சரி இருக்கக்கூடிய ஆணும் பெண்ணும் அவர்கள் ஆண்களை விட கூட என்று நாம் ஒப்பிட்டு சொல்ல வாய்ப்பாக இருக்கும், பெண்களால் முடியும் என்று சொல்லுகின்ற போது அப்படிப்பட்ட இந்த புரட்சிகரமான இந்த கருத்துக்களை சொன்ன பெரியாருடைய இயக்கம் இன்றைக்கு அந்த அமைப்பை சார்ந்த மகளிர் பெண்கள் இந்த விழாவை எடுத்திருக்கின்றார்கள். இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற தோழர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.